இன்னைக்கு நம்ம உயிர் பிழைக்க மனிதர்கள் செய்கிற சாகசங்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ரெண்டு பெஸ்ட்டான சர்வைவல் அட்வென்ச்சர் திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். Number 1, The Gorge. ஒரு அசாதாரணமான காதல் ஜோடி வாழ்க்கையில் நிறைய ஆபத்துகளை சந்திக்கிறாங்க. ஒரு மர்மமான உலகத்தில் அவங்க மீண்டும் சேர்றதுக்கு வித்தியாசமான பிரச்சனைகளை கடக்கணும். காதல், ஆக்ஷன், அதிரடின்னு துவங்கின இந்த பயணம் உண்மையான உறவுகளின் அர்த்தத்தை காட்டுது. இது காதல், மர்மம் மற்றும் அதிரடி கலந்த ஒரு நேர்த்தியான திரைப்படம். தொலைஞ்சு போனாலும் மனம் தளராம போராடணும்னு இந்த படம் சொல்லுது. வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைக்காது, முயற்சி செஞ்சா வெற்றி கிடைக்கும்னு இந்த படம் கற்றுக் கொடுக்குது. காதலும் நம்பிக்கையும் சேர்த்தா எந்த பிரச்சனையும் கடந்து செல்லலாம்னு இந்த படம் ஞாபகப்படுத்துது. அசாதாரணமான காதல் கதைகளையும் அதிரடியான மாஸ் தருணங்களையும் ரசிக்க விரும்பினா இந்த படம் உங்களுக்கு தான். காதல், ஆக்ஷன் மற்றும் மர்மம் சேர்ந்து ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். இந்த படத்துல கடினமான ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் சில வன்முறை காட்சிகள் இருக்கு. ஸோ குழந்தைங்களோட குடும்பமா பார்க்க முடியாது, பெரியவங்க மட்டும் பாருங்க. Number 2, Elevation. மர்மமான ஏலியன் மாதிரியான கிரியேச்சர்ஸ்னால மனிதர்களுக்கு பெரிய ஆபத்தா இருக்கு. சிலர் ஹை ஆல்டிடியூட் ஜோன்னு சொல்லப்படுற பாதுகாப்பான இடத்துல வாழ்றாங்க. ஆனா ஒரு முக்கிய மிஷின் காரணமா படத்தோட ஹீரோ will ஆபத்தான இடத்துக்கு பயணம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த பயணத்துல அவருக்கு எதிராக வரும் சவால்கள் மற்றும் எதிரிகள் அவனை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்துறாங்க. கடைசியில துணிச்சல் மற்றும் நம்பிக்கை அவனை எந்த நிலைக்கு கொண்டு போகுதுங்கிறதா கதை. நம்பிக்கையோட செயல்பட்ட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம்னு இந்த படம் சொல்லுது. துணிச்சலா முடிவெடுத்த எந்த பிரச்சனையும் கடந்து செல்லலாம்னு இந்த படம் காட்டுது. நம்மளோட பயணங்கள் தான் இந்த உலகத்தை நாம புரிஞ்சுக்கொள்ள உதவும்னு இந்த படம் நினைவூட்டுது. சைஃபை த்ரில்லர் திரைப்படங்களை விரும்புறவங்களுக்கு இந்த படம் ஒரு எக்ஸைட்டிங் சாய்ஸா இருக்கும். சர்வைவல், ஆக்ஷன் மற்றும் எமோஷனல் மூமெண்ட்ஸ்ல ரசிப்பவங்க கண்டிப்பா ஒரு முறை பார்க்கலாம். இந்த படத்துல ஸ்ட்ராங் எமோஷன்ஸ் மற்றும் அட்வென்ச்சர் எலமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ மெச்சூர்ட் ஆடியன்ஸ்க்கு பொருத்தமா இருக்கும். த்ரில்லிங் மற்றும் எங்கேஜிங் மூமெண்ட்ஸ் இருக்கிறதால ஃபேமிலியோட பார்த்தா ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். ஸோ இதுதான் அந்த படங்கள். இதே மாதிரி நிறைய காணொலிகளை பார்க்க MT YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல்லையும் ஒரு அடி அடிச்சிருங்க.